நாளைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர். காளையர் போற்றும் இளைய சமுதாய காவலர் காவலர். இனிய தளபதி நம் ஸ்டாலின், இளைய தலைவர் நம் ஸ்டாலின்.
இனிய தளபதி நம் ஸ்டாலின், இளைய தலைவர் நம் ஸ்டாலின்.
நாளைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர். காளையர் போற்றும் இளைய சமுதாய காவலர் காவலர்.
திமுக சாதாரண 1949 ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். ஒரு பொய்யான புரட்டு வித்தைகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களை அடையாளம் காணுகின்ற நாள்தான் இந்த நாள் என்பதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். 1936ஆம் ஆண்டு அன்றைக்கு ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் தமிழகத்திலே காலூன்றியது. இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம் அல்ல, இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம். அன்றைக்கு ராஜாஜி அவர்கள் நம்முடைய தமிழகம் அன்றைக்கு சென்னை மாகாணமாக இருந்தது. சென்னை மாகாணமாக இருந்த தமிழகத்திலே ராஜாஜி அவர்கள் இந்த இந்தி திணிப்பை கொண்டு வருகின்ற பொழுது அன்றைக்கு ஆரம்பம் ஆனதுதான் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம். அதற்கு அப்பொழுது கொடுத்த விலைதான் தாளமுத்து நடராஜன் அவர்கள், அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள், அதே போல ஏபிடி பன்னீர்செல்வம் அவர்கள், அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள், ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள், உண்ணாமலையார் அவர்கள், அருமைக்குரிய புவனேஸ்வரி அம்மையார் அவர்கள், இப்படி எண்ணற்ற பெண்கள் கூட அன்றைக்கு களத்திலே இறங்கி போராடினார்கள், இந்தி ஒழிக, இந்தி ஒழிக என்று. அப்பொழுதுதான் 14 வயது சிறுவனாக இருந்த நம்முடைய மரியாதைக்கு மதிப்புக்குரிய மறைந்து நம் நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த 14 வயதிலே தான் அவர் திருக்குவளை வீதியிலே ஓடி வந்த இந்தி பெண்ணே, நீ நாடி வந்த இடம் அது இல்லை என்று போராட்ட களத்திலே அவர் அந்த பால்ய வயதிலே கூட நின்றார் என்று சொன்னால் அந்த தமிழ் உணர்வு எந்த அளவிற்கு இருந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் இன்றைக்கு யாராரோ தமிழை பற்றி பேசுகிறார்கள். நான் தான் தமிழன் என்கிறார். நான் கேட்கிறேன், நீங்கள் இங்கே ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் இருப்பீர்கள். அன்றைக்கே ராமானுஜர் சொன்னார், ராமானுஜர் அவர் மிகப்பெரிய ஆன்மீக பெரியார். அவர் அன்றைக்கே சொன்னார், நம்முடைய தமிழை பார்த்து, திருப்பாவையை பார்த்து, ஆழ்வார்கள் எழுதியிருக்கின்ற அந்த பாசுரங்களை பார்த்து இது திராவிட வேதம் என்று அன்றைக்கே ராமானுஜர் அவர்கள் சொன்னார்கள். அதை யாரும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இப்படி தமிழும் திராவிடமும் ஒன்றுதான். ஆனால் ஏதோ இன்றைக்கு ஏதோ ஒருவன், ஒரு மென்டல், ஒரு பைத்தியக்காரனுக்கு நாம் அறிவுரை சொல்ல முடியுமா? ஒரு சாதாரணமாக இருப்பவனிடம் பேசலாம், ஆனால் ஒரு பைத்தியக்காரன்கிட்ட பேச முடியுமா? அவன் என்ன பேசினாலும் அவன் நம்ம சொல்றதை கேட்க மாட்டான். அது மாதிரி இன்றைக்கு சீமான் என்கின்ற ஒரு மென்டல் இன்றைக்கு ஆடிக்கொண்டிருக்கிறான். அருமைக்குரிய நண்பர்களே, தமிழுக்காக தன்னுடைய தேக்கு மர திரேகங்களிலே மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று செத்தானே நம்முடைய கோடம்பாக்கம் அரங்கநாதன், சிவலிங்கம் போன்றவர்களெல்லாம் அதே போல 8 பேர் இறந்திருக்கிறார்கள். தன்னுடைய இன்னுயிரை ஈந்து தமிழை காக்க வேண்டும், இந்தி திணிப்பை எதிர்த்து போராட வேண்டும் என்று அன்றைக்கு மாணவர் தலைவர்களிலிருந்து எல்லோரும் போராடினார்களே, ஆசிரியர் பெருமக்களிலிருந்து. அருமைக்குரிய நண்பர்களே, அப்படி தமிழை காப்பதற்காக பாடுபட்ட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரிய நண்பர்களே, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை விட தமிழுக்காகவும் தமிழ் பெருமைக்காகவும் தமிழ் மண்ணிற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் பாடுபட்ட இயக்கம் இந்த தமிழகத்தில் யார் இருக்க முடியும் என்பதை தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரோ வந்து பேசுகிறார், அதுதான் நினைத்தால் வேதனையாக இருக்கிறது. பொய்யையும் புரட்டையுமே எடுத்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு அரசியலிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற அரசியல் வியாபாரி சீமான் பேசுகிறான் என்று சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? தந்தை பெரியாரை கேவலமாக பேசுகிறார். இன்றைக்கு என்னாச்சு? ஈரோடு எலெக்ஷனுக்கு ஒரு பிரச்சாரம் பண்ண போனாரு. அங்க போய் அவரால் பிரச்சாரமே பண்ண முடியல. அது பெரியார் இருந்த இடம் இல்லையா? பெரியார் வாழ்ந்த இடம் இல்லையா? ஈரோட்டில் இருக்கிறவங்களாம் மடக்கிட்டு நீங்க பேசக்கூடாது, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள் என்று ஒரு பெரிய போராட்டமே செய்திருக்கிறார்கள் மக்கள். அவர்கள் சுயேட்சையாக வந்து போராடி இருக்கிறார்கள். ஆனால் இவரால் பேச முடியவில்லை, வாயெடுத்து போய் பிரச்சாரம் செய்ய முடியாமல் இன்றைக்கு வெளியேறி வந்திருக்கிறார் என்று சொன்னால், இவன மாதிரி ஒரு சோம்பேறி, இவன மாதிரி ஒரு பித்தளமாத்தி உலகத்துல இருக்கிறானா? பிரபாகரனுக்கு இவனுக்கு சம்பந்தமே இல்லைங்க. சின்ன சின்ன பிள்ளைகளை பிரபாகரன் பிரபாகரன் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரு.
பிரபாகரன் கூட ஒரு படமே எடுக்கலையா, அவர் கூட நின்று போட்டோவே எடுக்கலையா. ஆனா இன்னைக்கு பிரபாகருடைய படத்தை சேர்த்து மார்பிங் பண்ணி, நானும் பிரபாகரன் நின்ன படத்தை பார், நானும் பிரபாகரன் ஆமக்கறி சாப்பிட்டோம், பாம்பு கறி சாப்பிட்டோம், ஒட்டகக்கறி சாப்பிட்டோம். ஏண்டா அவனே போர்க்களத்தில் நின்றுட்டு இருக்கிறான். குண்டு மழைகளுக்கு இடையே நின்று கொண்டு we for தமிழர்கள் என்று அவன் விக்டரி பாடிக்கொண்டிருக்கிறான். அந்த புரட்சி கீதத்தை பாடிக்கொண்டிருக்கிறான். அந்த வீரத்துடன் நின்று கொண்டிருக்கின்ற பிரபாகரன்.